Hi viewers, இன்றைக்கி நம்ம பாசிப்பயிறு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கு தேவையான ஒரு கப் அரிசி, ஒரு கப் பச்சரிசி, இது ரெண்டையும் எடுத்து நல்லா தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். தண்ணியில் கழுவுனதுக்கப்புறமேட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் அந்த கப்லேயே அரை கப் வந்து பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு அந்த அரிசி கூடயே இதையும் சேர்த்தி ஊற வச்சிடலாம். உளுந்தெல்லாம் எதுவும் தேவையில்லை, இது மட்டும் போட்டு ஊற வச்சா போதும். ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை எடுத்து கிரைண்டரில் போட்டுடலாம். அது கூடயே தேவையான அளவு சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சது அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணி விட்டு நல்லா தேவையான அளவு சோம்பு, பச்சை கலர் சோம்பு ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஆட்டும் போதே உப்பு போட்டுடலாம். அந்த உப்பும் போட்டு நல்லா ஆட்டி விட்டுடணும். பார்த்திங்கன்னா இப்படி வரணும், இப்படி ஒட்டாத அளவுக்கு, அப்போ தான் கரெக்டாக போகும். இப்போ வந்து நம்ம இதை வந்து கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம். இதுதான் மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆட்டிட்டு வந்தோம். இப்போ நல்லா புளிச்சிருச்சு, பொத பொதன்னு வந்துருச்சு. இப்போ வந்து தோசைக்கல் காய வச்சு ஊற்றிடலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவு ஊற்றிடலாம். ஃபுல்லாக தேய்ச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ ப்ளே முன்னாடி பின்னாடி வந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சுவையான டேஸ்ட்டான பாசிப்பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கார சட்னி, எந்த சட்னியோடு வேணாலும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.